எல்லார்கிட்டையும் சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது அண்ணாச்சி கேட்டாரு, நான் சொன்னேன் மாதத்தில் மூன்று நாட்கள் அந்த கண்டிப்பாக குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வர ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சானிட்டரி நாப்கின் கொடுத்துடலாம், அரசு கொடுக்குது சொல்றாங்க, அரசு கொடுக்குதுன்னு. ஆனால் அந்த சானிட்டரி நாப்கினை வைக்கிறதுக்கு ஒரு உள்ளாடை வேண்டும் அல்லவா? Thank you. அந்த சானிட்டரி நாப்கினை வைக்கிறதுக்கு ஒரு உள்ளாடை வேணும் தானே, அது அப்படியே வைக்க முடியாது இல்லையா? அந்த உள்ளாடை இல்லாததுனால பெரும்பாலான குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு அந்த மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ அவங்கவுங்க உடம்பு வாக பொறுத்தது வரதில்லை, குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரதில்லை. அதனால பல நேரங்களில் டிராப் அவுட்ஸ், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் நீ பள்ளிக்கூடம் போக வேண்டானே சொல்லிடுறாங்க. ஏன்னா கழிப்பறைகள் இருக்காது, கழிப்பறை சுத்தமாக இருக்காது, கழிப்பறையில் போதுமான தண்ணீர் வசதி இருக்காது. காலையில் வந்த குழந்தைகள் மாலையில் பள்ளிக்கூடத்திலேருந்து திரும்பும் பொழுது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும். இப்போ நான் இதில் இவ்வளோ விள விளக்கியெல்லாம் சொல்லல, சாதாரணமாக சொன்னேன். என்ன காரணம் அப்படின்னா, முன்னாலேயும் சொல்லும்போது தயக்கம் இல்லாமல் சொல்றதுக்கு என்ன காரணம், நாங்கள் ஒரு தலைமுறையை சேர்ந்த பெண்கள், எங்களுக்கு இந்த நாப்கின் எல்லாம் கிடைக்காத தலைமுறையை சேர்ந்த பெண்கள் நாங்கள். இப்போ நாங்கள் என்ன பயன்படுத்தி இருப்போம் அப்படின்னா, அம்மாவுடைய புடவையை ஒரு பத்தாக கிழிச்சு பதினைந்தாக கிழித்து அதை பயன்படுத்திட்டு போகக்கூடிய பெண்கள் நாங்கள். அது கண்டிப்பாக அந்த மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ வரும்பொழுது ரொம்ப கடுமையாக இருக்கும், போகிறதுக்கே கூச்சமாக இருக்கும், அச்சமாக இருக்கும். உங்களை மாதிரி இல்லாமல் சரி ஹாஃப் சாரி அப்படிங்கிறது தான் எங்களுக்கு இருக்கும். உட்கார்ந்தாலும் எழுந்திருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய தோழிட்டு கேட்போம், is my back all right, ஒன்றும் அந்த ரத்தக்கரை ஒன்றும் இல்லை இல்லையா இல்லை இல்லையான்னு கேட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப பயமாக இருக்கும் எங்களுக்கு. இது நான் சொன்னேன் அவ்வளவே தான். அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு ஒரு வார்த்தை சொன்னேன், அவ்வளவுதான். எண்ணி பதினைந்து நாட்கள் கழித்து இதயம் நல்லெண்ணெய் அலுவலகத்திலிருந்து எனக்கு ஒரு மின்னஞ்சல் வந்தது. I got an email. அந்த மெயில் என்ன போட்டிருந்தது அப்படின்னா, விருதுநகரில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் உள்ள மாணவிகளுக்கு ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு குழந்தைக்கு மூன்று விகிதம் உள்ளாடைகள் வழங்கப்பட போகின்றன, நீங்கள் வருகிறீர்களா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வந்தது. ரைட்? அந்த கேள்வி வந்த போது அனுப்பினது முத்து அண்ணாச்சி தான். இப்போ இந்த பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்ககிட்டையும் நான் சொல்றேன், நீ திரைப்படங்கள் பார்த்துருக்கலாம், நேத்திக்கு வந்ததை பார்க்கலாம், முந்தா நேற்று வந்ததை பார்க்கலாம், ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல பார்க்கலாம், இல்லை டிவியில பார்க்கலாம். நீ சொல்லக்கூடிய கதாநாயகர்கள் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கதாநாயகர்கள் அல்ல அம்மா. நீ ஹீரோ அப்படின்னு சொல்ற இல்லையா, அல்லது ஹீரோயின் அப்படின்னு சொல்ற. ஆ இந்த ஹீரோக்கு நான் ஃபேன், இந்த ஹீரோக்கு நான் ஃபேன், இந்த ஹீரோயினுக்கு நான் ஃபேன் அப்படின்னா நீங்க சொல்றீங்க இல்லையா, அவங்க ஹீரோஸ் கிடையாது, ஹீரோயின் கிடையாது. ஆங்கிலத்துல ஹீரோ அப்படிங்கிற பேருக்கு என்ன பொருள் தெரியுமா? வீர சாகசங்கள் செய்தவர்கள் அப்படின்னு பேர். உண்மையான வீர சாகசம் என்ன தெரியுமா? அடுத்தவர்களுக்கு வரக்கூடிய அந்த வேதனையை தான் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய வலிக்கு நிவாரணம் தருவதுதான் வீர சாகசம். அப்போ நீ திரைப்படங்கள்ல பார்க்கக்கூடிய அந்த கதாநாயகர்கள் பாய்ந்து பாய்ந்து பேர் பத்து பேரை தாக்குற மாதிரி இருக்கும், ரொம்ப பரிதவிக்கக்கூடிய ஒரு பெண்ணை காப்பாத்துற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வெறும் நடிப்பு தானே தவிர அவர்கள் உண்மையாக இது செய்வதில்லை. அவங்க முன்னால் ஒரு கேமரா இருக்கும், ஒரு டைரக்டர் இருப்பாரு, ஆயிரம் பேர் கூடி இருப்பாங்க. கேமரா ரோலிங் அப்படின்னதுக்கு அப்புறம் ஒத்திகை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு இரண்டு வினாடிகள் அல்லது மூன்று வினாடிகள் பாய்ந்து யாரையோ அடிக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு பதிலாக அவரை போலவே இருக்கக்கூடிய டூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போலியான ஒரு துணை நடிகர் அந்த வேலையெல்லாம் செய்வார். உண்மையான கதாநாயகர்கள் யார் தெரியுமா? ஒரு காவல்துறையை சேர்ந்தவர்கள். வீட்டுல போட்டிருக்கக்கூடிய பூட்டை நம்பி இல்லை நாம தூங்குறோம். வெளியில ஒரு காவல்துறை இருக்கு, நாமெல்லாம் தூங்கும் போதும் விழித்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிற காவல்துறையாகட்டும், தீயணைப்பு படையாகட்டும், எல்லையை காப்பாற்றக்கூடிய இராணுவ வீரர்களாகட்டும், மருத்துவர்களாகட்டும், செவிலியர்களாகட்டும், துப்புரவு தொழிலாளர்களாகட்டும், அது போல பெண் குழந்தைகளுக்கு உள்ளாடைகள் வழங்கப்பட வேண்டும். அவர்கள் திறந்து வாயை திறந்து எதுவுமே சொல்லல. அப்போ ஒரு பெண் தன்னுடைய வேதனையை, தன்னுடைய வலியை, தன்னுடைய துன்பத்தை, தன்னுடைய சோகத்தை வாயை திறந்து வார்த்தைகளால் உன்னிடம் சொல்லாத போதும் ஒரு ஆணால் அவளது மௌனத்தை புரிந்து கொண்டு அவளுக்கு ஓடி வந்து அவள் கேட்பதற்கு முன்னால் உதவ முடியும்னா அந்த ஆணுக்கு தான் ஹீரோ அப்படின்னு பேர். அப்ப என்ன பண்ற நீ? இதை உள்வாங்கிக்க. அப்ப திரைப்படங்கள்ல வரக்கூடிய அந்த நடிகர்களும் நடிகைகளுக்கும் என்ன பெயர் அப்படின்னா என்டர்டெய்னர்ஸ் அப்படின்னு பேரு. மூன்று மணி நேரம் நீ கொடுத்த காசுக்கு உனக்கு மகிழ்வூட்டுறாங்க. அப்ப இனி பார்க்கும் பொழுது யாரை பார்த்தா ஹீரோன்னு நினைப்ப அப்படின்னா, ராணுவத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நபரை பார்த்தா ஹீரோன்னு நினைப்பேன், காவல்துறையை சேர்ந்தவர்கள்னா ஹீரோன்னு நினைப்பேன், தீயணைப்பு படைனா ஹீரோன்னு நினைப்பேன், பள்ளிக்கூடத்தை இவ்வளவு சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர் அப்படின்னு சொன்னா அவங்கள ஹீரோ அப்படின்னு நினைப்பேன், மருத்துவரை பார்த்தா ஹீரோன்னு நினைப்பேன், செவிலியர்களை பார்த்தா ஹீரோன்னு நினைப்பேன், உன்னுடைய ஆசிரியர்கள் பெரிய ஹீரோக்கள். இதே வட்டத்துக்குள்ள யாரையும் கொண்டு வரலாம். முத்து அண்ணாச்சியை கொண்டு வந்த அதே வட்டத்துக்குள்ள உங்க அப்பா பெரிய ஹீரோ, உங்க அம்மா பெரிய ஹீரோயின் இல்லையா? அப்ப இனி யாரை கொண்டாட போறோம்? யாதுமானவளாக இருக்கக்கூடிய குழந்தைகள் உண்மையான சாகச வீரர்கள் யார்? அன்றாடம் அன்றாடம் ஏழ்மைக்கு எதிராகவும் துன்பத்துக்கு எதிராகவும் சோகத்துக்கு எதிராகவும் புலம்பாமல் புகார் சொல்லாமல் யாரிடமும் போயில்லாமல் நின்று நிதானமாக பயிற்சியே எடுக்காமல் போர் வீரனாக இருக்கக்கூடிய அந்த நபர்களை மட்டும்தான் நம்ம யாருன்னு சொல்லுவோம், வீரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட முத்து அண்ணாச்சி அன்னைக்கு தொடங்கினதுதான். இப்ப கூட நாங்க போன மாதம் போன மாதம் இல்ல I think ஆமாம் ஆகஸ்ட்ல தானே இருக்கோம் நாங்க, தங்கச்சி மடம் அப்படின்னு ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய அந்த தீவு, ராமேஸ்வரம் தீவுல இருக்கக்கூடிய தங்கச்சி மடம்னு ஒரு இடம். பெரும்பாலும் அங்க இருக்கக்கூடிய நூறு சதவீதம் குழந்தைகளும் மீனவ குழந்தைகள். அந்த குழந்தைகளை பார்க்கறதுக்காக தங்கச்சி மடம் போன பொழுது ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் ஒன்றாக அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையில ஒரு மூன்று மணிக்கு அப்புறம், ஏன்னா மீன் பிடிக்க போன பெற்றோர்களும் திரும்பி வரணும் தானே, அவர்களும் வந்து உட்காரணும்னு நினைச்சாங்க, பேச்சை கேட்கணும்னு நினைச்சாங்க. அப்படி வந்த தாய் தகப்பனோட உட்கார்ந்திருந்த அந்த குழந்தைகள் கிட்ட பேசும்பொழுது அன்னைக்கு முத்து அண்ணாச்சியும் வந்திருந்தாரு. முத்து அண்ணாச்சி பின்னால உட்கார்ந்திருக்காரு. வந்து என்னை கேள்வி கேட்ட குழந்தைகள்ல ஒரு சின்ன பையன், மீறி போனா ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் வந்து என் பக்கத்துல நின்று அவன் கேட்ட கேள்வி, எங்கெங்கோ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் உள்ளாடைகள் தராரு முத்து அண்ணாச்சின்னு சொல்றீங்களே, எங்களுக்கும் தருவாரா அப்படின்னு கேட்டான். அத்தனை பேர் முன்னால தன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனையை ஒரு குழந்தை அவ்வளவு நாகரீகமாக மேடையில வந்து சொன்ன பொழுது நான் ஒண்ணுமே பதில் பேசல, நான் திரும்பினேன். பின்னால இருந்து முத்து அண்ணாச்சி தரப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ மேடம் சொன்னாங்க இல்லையா, உங்க தலைமை ஆசிரியர் ஆண்டவனா பார்த்து ஒரு சிவகணத்துக்கிட்ட பொற்குவியல கொடுக்கும் பொழுது அது எடுக்க எடுக்க குறையாம ஒன்றாக யாரிடம் இருக்கும் அப்படின்னா, எந்த செல்வம் அறம் சார்ந்து கிடைக்கிறதோ அந்த செல்வம் அறத்தை பரப்புவதற்காக கண்டிப்பா பயன்படும். அப்போ முத்து அண்ணாச்சியுடைய யாதுமானவளை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால ஒரு ஆசிட் டெஸ்ட் நாம் பண்ணது. அப்படி அத்தனை குழந்தைகளுக்கும் அவரால, ஏன் சங்கரன் கோவில் போனோம், சங்கரன் கோவில் இதை பேசிட்டு நான் திரும்புறேன், முத்து அண்ணாச்சி இருக்காரு, குழந்தைங்க எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டபோது கிடைக்கும் அப்படின்னு. இப்பொழுது கூட மேடம் எனக்கு ஃபோன் பண்ண போது சொன்னது அதுதான். மேடம், தங்கச்சி மடத்திற்கான அந்த உள்ளாடைகள் தயாராக எடுத்து வச்சுட்டோம் நாம. பெண் குழந்தைகளுக்கு ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை, ஆண் குழந்தைகளுக்கு ஆறாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக கொண்டு போய் கொடுக்குறோம் நாம. அப்போ நம்ம ராமநாதபுரம் போகும்பொழுது கண்டிப்பா இன் பர்சன் போய் குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். என்ன காரணம்னு புரிஞ்சுக்கோக்கணுமா, உன்னுடைய உள்ளாடை போதுமானதாகவும் பொருத்தமானதாகவும் இருந்தா மட்டும்தான் உனக்கு தாழ்வு மனப்பான்மை வராதுடா. உன்னுடைய உள்ளாடை போதுமானதாகவும் பொருத்தமானதாகவும் இல்லாமல் போகும்போது, ஒரு பேருந்திற்காக ஓடும் பொழுதோ அல்லது பத்து ஆண்கள் இருக்கும் பொழுது நடுவுல நடந்து போகும் பொழுதோ, நான்கு பேர் பார்க்கும் பொழுது அவர்களை கடந்து போகும் பொழுதோ, உன் உடல் உனக்கு மிகப்பெரிய பாரமாக மாறி போகும். உன் உடலே உனக்கு மிகுந்த கூச்சத்தை கொடுக்கும். ஒரு குழந்தை தைரியமாக எல்லார் முன்னாலேயும் நடந்து போறா அப்படின்னு சொன்னா, பாரதி சொன்ன அந்த நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை வரணும் அப்படின்னா மிக அந்தரங்கமான விஷயமான உன்னுடைய உள்ளாடைகள் போதுமான அளவும் பொருத்தமான அளவும் இருக்கணும். இப்ப இது தாய் தகப்பனுக்கு தான் புரிஞ்சுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனா உங்களோட எந்த சம்பந்தமும் இல்லாத எங்கோ இருக்கக்கூடிய முத்து அண்ணாச்சியால இந்த அளவுக்கு ஒரு பெண்ணினுடைய நுணுக்கமான வலியை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா அதிலிருந்து பிறந்ததுதான் இந்த யாதும் ஆனவள் அப்படிங்கிற அந்த பெயர். ரைட்? இந்த யாதுமானவள் அப்படிங்கிறதே நாங்க பாரதியார் கிட்ட இருந்து வாங்கிய வார்த்தை தான். பாரதி ரொம்ப அழகாக காளியை கொண்டாடும் போது யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மையெல்லாம் காளி தெய்வ லீலை அன்றோ, பூதம் ஐந்துமானாய் காளி பொறிகள் விஞ்சி நின்றாய் அப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லி வேதமாகி நின்றாய் காளி விதியை விஞ்சி நின்றாய் அப்படின்னு சொல்லுவாரு. நீதானே அம்மா எல்லாம், நீதானே அம்மா எல்லாம். எங்கேயோ நிற்கக்கூடிய காளி அல்ல, காளியினுடைய அத்தனை தன்மைகளையும் உள்வாங்கிக் கொண்டு த காஸ்மிக் ஃபெமினிட்டி அப்படின்னு சொல்லுவோம். பிரபஞ்சத்தில் உள்ள பெண்மையின் அத்தனை சக்தியும் ஒன்னா வந்து உங்களுக்குள்ள ஊற்றி இருக்கு. அதனாலதான் உங்களை பார்த்த உடனே நான் சொன்னேன், கும்பகோணத்துல இத்தனை கோவில் இருக்குன்னு தெரியும், கோவிலுக்கு வெளியில இத்தனை தெய்வங்கள் இருக்கிற விஷயம் எனக்கு இப்பதான் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், இறையினுடைய எல்லா அம்சமும் உனக்குள்ளதான் இருக்கு. நீ பூவாக இருந்தாலும், காயாக இருந்தாலும், மரமாக இருந்தாலும், மண்ணாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் பெண்மையின் பூரணமான சக்தி உங்ககிட்ட இருக்கிறதுனால பாரதியுடைய யாதுமாகி அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து முத்து அண்ணாச்சி தனது கனவு குழந்தைக்கு கொடுத்தாரு. யாதும் ஆனவள், எல்லாம் ஆனவள், எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவள், எல்லாவரையும் வழிநடத்தக்கூடிய தலைமை பண்பு வாய்ந்தவள் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்தாரு. முத்து அண்ணாச்சிக்காக ஒரு கைத்தட்டல்.